வணக்கம், நான் தேவா.
செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றது நம்மளை பற்றின விஷயங்களில், அதாவது நம்மளால் என்ன முடியும் நம்மளால் என்ன முடியாதுன்னு தெரிஞ்சு வச்சுருக்கிறது அப்படிங்கிறது தான் என்னோடய அபிப்பிராயம். அதாவது ஒரு சில விஷயங்களில் எல்லாரும் எல்லாத்துலேயும் பர்ஃபெக்ட் கிடையாது. ஸோ நாம் எந்தெந்த விஷயங்களில் நம்மளால் ஒரு விஷயத்தை தெளிவாக பண்ண முடியும், எதில் உண்மையிலேயே நமக்கு எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்படி நம்மளை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கும் போது நம்மளால் சில விஷயங்களை பண்ண முடியுங்கிற ஒரு மதிப்பு நம்ம மேலே இருக்கும் நமக்கு. அதுதான் சுயமரியாதைன்னு நம்ம சொல்கிறோம். அப்போது ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து உங்களை காயப்படுத்துகிற மாதிரியோ, இல்லை இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி இல்லைங்கிற மாதிரியோ, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை அவங்க பேசும்போது உங்களுக்கு கோபம் வராது. ஏன் அப்படின்னா இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களை காப்பாற்றும். நீங்கள் வந்து உங்களை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்கிறதுனால அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதே மாதிரி ஒருத்தர் வந்து உங்ககிட்ட நீங்கள் இந்த விஷயத்தை செய்ய முடியாது, இல்லை நீங்கள் வந்து இதுக்கு தகுதியானவர் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்களை உங்களை ஒதுக்கும்போது நீங்கள் அந்த இடத்த விட்டு நகண்டு வெளியில் வந்து என்னால் இதை செய்ய முடியும்னு காமிக்கிறதுக்கு அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கலைன்னா அவர்கிட்ட இருந்து விலகி வரக்கூடிய அந்த தைரியத்தை வேறு எதுவுமே கொடுக்காது, செல்ஃப் ரெஸ்பெக்ட் மட்டும்தான் கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு தெரியும் இதை நம்மளால் செய்ய முடியும்னு. ஆனால் ஒருவேளை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்காமலேயே இருந்தீங்க அப்படின்னா, ஒருவேளை நம்ம இவங்க கூடயே தான் இருக்கணும் போல இருக்குது, இவங்களை டிபெண்ட் பண்ணியே தான் இருக்கணும் போல இருக்குது, இல்லை இந்த சுச்சுவேஷனுக்குள்ளே தான் இருக்கணும் போல இருக்குன்னு நாமளே நம்மளை அப்படியே அதில் வந்து அடாப்ட் பண்ணிக்குவோம். இதுக்கு காரணம் என்னென்னா சுயமரியாதை. நம்மளை பற்றி நாம் முழுமையாக என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்காமல் இருக்கிறது தான். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சுயமரியாதை அப்படிங்கிறது இருக்கும்போது நம்மளுடைய தவறுகளும் நமக்கு நல்லாவே தெரியும். அதனால் அதையும் நம்ம சரி பண்ணி இன்னும் கொஞ்சம் ஒரு மேன்மையான விஷயத்துக்கு போகிறதுக்கு வந்து அது வழிவகை செய்யும். ஆனால் இங்கே நிறைய பேர் வந்து ஈகோவை சுயமரியாதைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஈகோஸ்டிக்காக இருக்கிறது, ஈகோ சென்சிட்டிவாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப மோசமான விளைவை ஏற்படுத்தும். அதுக்கும் இதுக்கும் நமக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. ஈகோ சென்சிட்டிவ்ங்கிறது எல்லாத்துலேயுமே நான் தான், என்னை வந்து எப்போவுமே எந்த விஷயமும் சொல்லக்கூடாது, எப்போவுமே எந்த விஷயமும் என்னை பற்றி இப்படி பேசவே கூடாது அப்படிங்கிறது தான் அந்த ஈகோ சென்சிட்டிவ்ங்கிறது. அந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக நமக்கு வந்து வளர்ச்சியை கொடுக்காது. நிறைய தடுமாற்றங்களையும் இன்னும் சொல்லப்போனால் நிறைய உறவுகளை இழக்கிறதையும் தான் அது உருவாக்கும். ஸோ இதுக்கும் அதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நன்றி.